களத்துல பத்து லட்சம் பேர் அதிமுக காரங்க நம்ம ஒன்று திரண்டு நாலு பாயிண்ட் அஜெண்டால நிக்கணும். அதாவது என் தலைமையை தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு.
Okay sir.
எனக்கு தலைவனாருங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். பிஜேபி முடிவு பண்ணக்கூடாது, பொதுக்குழு முடிவு பண்ணக்கூடாது, கோர்ட் முடிவு பண்ணக்கூடாது, எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணக்கூடாது. என் என் தலைமுறைக்கான எனக்கு உண்டான தலைவனை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிற அந்த தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த உரிமைகள் நிலைநாட்டப்படணும். பாஜக வேண்டாம். நீங்க நாளைக்கு நமக்கு ஒரு ஆதரவு வேணும், ஒரு மத்தியில யாராவது நமக்கு வேணும்னா யார் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்களோட அனுசரணையை போய்க்கலாம். அப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துல பண்ணாரு, அப்படித்தான் அம்மா பண்ணாங்க. அப்ப யார் மத்தியில ஆளுகிறார்களோ அவர்களை கொள்கை ரீதியாக நம்ம ஆதரிப்போம். தமிழ்நாட்டினுடைய நலன்களை பாதுகாக்க தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயம்னா ஆதரிப்போம், தமிழ்நாட்டுக்கு பாதகமான விஷயம்னா எதிர்ப்போம். அப்ப கொள்கை ரீதியா நம்ம அந்த ஆதரவு கொடுத்துக்கலாம், நமக்கு அந்த பலம் கிடைச்சிரும். அது அதனால பிஜேபியோட தேர்தலுக்கு முன்பே இப்ப நம்ம கூட்டணி வச்சுக்கணுங்கிறது வேண்டாம். பாஜக இல்லாத கூட்டணியை நம்ம ஏற்படுத்தணும். அதுல வலிமையா நம்ம திமுகவை வீழ்த்தணும். அடுத்து இந்த லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இது இல்லாத தலைமையா இருக்கணும், கட்சியா அதிமுக இருக்கணும். இது கரெக்டா செஞ்சோம்னா, இல்ல இதுலயே ஏதாவது இல்ல இல்ல சார் இதெல்லாம் வேண்டாம், நம்ம கொஞ்சம் அப்படி சாதி பாதி வச்சுக்கலாம், கொஞ்சம் ஊழல் கிழல் பண்ணி காசு சம்பாரிச்சு வச்சுக்கலாம், இல்ல பிஜேபி கூட இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது கருத்து சொல்லுவாங்களா என்ன?
இல்ல சார், இல்ல சார். நம்ம இப்படி பண்ணாதான் சார் கரெக்டா இருக்கும்.
சரி, இந்த முறை திமுக வாங்கினது ஒண்ணு முப்பது, திமுக வாங்கினது ஒண்ணு நாற்பது, இவ்வளவு தானே?
Yes sir. ஆமாங்க சார்.
எல்லாம் சேர்ந்து ரெண்டரை கோடி ஓட்டு தானே? நம்ம நம்ம ரெண்டு லட்சம் பேரு கரெக்டா இறங்கி வேலை செஞ்சா போதும்.
ஆமா சார்.
ஆனா இருந்தாலும் இதுல நிறைய ஸ்லிப் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம ஒரு பத்து லட்சம் பேருக்கு நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறோம்.